தெட்சணத்து வீதி எங்கும் நித்தம் நித்தம் மாமாங்கம். அதை நிச்சயித்த ஐயாவின் அன்பு கோடி ராஜாங்கம். தெட்சணத்து வீதி எங்கும் நித்தம் நித்தம் மாமாங்கம். அதை நிச்சயித்த ஐயாவின் அன்பு கோடி ராஜாங்கம். பசியார பதிதோறும் பாலன்னம் உண்டு, வாயார வாழ்த்துவதே வைகுண்டரின் தொண்டு. பசியார பதிதோறும் பாலன்னம் உண்டு, வாயார வாழ்த்துவதே வைகுண்டரின் தொண்டு. தெட்சணத்து வீதி எங்கும் நித்தம் நித்தம் மாமாங்கம். அதை நிச்சயித்த ஐயாவின் அன்பு கோடி ராஜாங்கம். தேரோடும் தெருவெங்கும் தெய்வீகம் மணக்கும், அது நீரோடும் இடம் போல குளிராகவே இருக்கும். தேரோடும் தெருவெங்கும் தெய்வீகம் மணக்கும், அது நீரோடும் இடம் போல குளிராகவே இருக்கும். வாராத சோகத்தால் தீராத நோயும் சீராளன் அருளாலே வேரோடு சாயும். வாராத சோகத்தால் தீராத நோயும் சீராளன் அருளாலே வேரோடு சாயும். தெட்சணத்து வீதி எங்கும் நித்தம் நித்தம் மாமாங்கம். அதை நிச்சயித்த ஐயாவின் அன்பு கோடி ராஜாங்கம். தெட்சணத்து வீதி எங்கும் நித்தம் நித்தம் மாமாங்கம். அதை நிச்சயித்த ஐயாவின் அன்பு கோடி ராஜாங்கம். மண் மீது எப்போதும் நிலையானதொன்று, அது மண்ணாளும் ஐயாவின் மாறாத பேரன்பு. மண் மீது எப்போதும் நிலையானதொன்று, அது மண்ணாளும் ஐயாவின் மாறாத பேரன்பு. அன்பாளும் பூமியிலே ஆயுதங்கள் எதற்கு, வம்பில்லை வைகுண்டர் துணை உண்டு நமக்கு. அன்பாளும் பூமியிலே ஆயுதங்கள் எதற்கு, வம்பில்லை வைகுண்டர் துணை உண்டு நமக்கு. தெட்சணத்து வீதி எங்கும் நித்தம் நித்தம் மாமாங்கம். அதை நிச்சயித்த ஐயாவின் அன்பு கோடி ராஜாங்கம். தெட்சணத்து வீதி எங்கும் நித்தம் நித்தம் மாமாங்கம். அதை நிச்சயித்த ஐயாவின் அன்பு கோடி ராஜாங்கம். பசியார பதிதோறும் பாலன்னம் உண்டு, வாயார வாழ்த்துவதே வைகுண்டரின் தொண்டு.
பசியார பதிதோறும் பாலன்னம் உண்டு, வாயார வாழ்த்துவதே வைகுண்டரின் தொண்டு. தெட்சணத்து வீதி எங்கும் நித்தம் நித்தம் மாமாங்கம், அதை நிச்சயித்ததையாவின் அன்பு கோடி ராஜாங்கம்.